அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை துலாம் ராசி நேர்களே, துலாம் லக்ன நேர்களே, ஆனந்த பூங்காற்றை சுவாசிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறதான் இந்த வீடியோட தலைப்பு. ஏன் இந்த மாதிரி ஒரு தலைப்பு கொடுத்தேன்னா, 2024 ஒரு விமோச்சனம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். சனி பகவானால் பட்ட பாதிப்புகள் துலாம் ராசிக்கு மிக அதிகம். ஒருத்தங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது 7.5 வருடம் தான் இருக்கும். ஆனால் அந்த ஏழரை சனியில் வக்ரகம் பெற்று 10 வருஷம் ஏழரை சனியை சந்தித்த ஒரே ராசி குறிப்பிட்ட காலத்தில் துலாம் ராசி மட்டுமே தான். அதுவும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அனலிசிஸ் பண்ணால் துலாம் ராசி சித்திரை 3, 4 பாதங்கள், விசாகம் 1, 2, 3 பாதங்கள் மற்றும் சுவாதி நட்சத்திரம், இது எல்லாத்தையும் எடுத்து பாருங்களேன். சுவாதி அப்படின்னா பிறக்கும்போது ராகு திசையில் பிறந்திருப்பாங்க. விசாகம் அப்படின்னா குரு திசையில் பிறந்திருப்பாங்க. அதே மாதிரி சித்திரை அப்படிங்கிறது செவ்வாய் அப்படிங்கிற ராசியில் பிறந்திருப்பாங்க. ஸோ இப்போ இந்த மூணுத்துக்குமே ஒரு நிம்மதி ஸ்டார்டிங்கே இல்லை பாருங்களேன். செவ்வாய்ங்கிறது உடம்பு படுத்தும், ராகுங்கிறது கோவத்தை அதிகப்படுத்தும், குரு உங்களுக்கு துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3ஆம் வீட்டு அதிபதியாகவும் இருக்காரு, 6ஆம் வீட்டு அதிபதியாகவும் இருக்காரு. அப்போ ரணரோண ருத்ரஸ்தானாதிபதியும் அவர் தான். நல்லா இந்த வீடியோ ஃபுல்லாக கிளியராக பாருங்கள். இது இவ்வளோ டீட்டெயிலாக துலாம் ராசிக்கு ஏன் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள், ரொம்ப ரொம்ப ஓப்பனான பர்சன், ரொம்ப ரொம்ப அன்புக்கு அடிமையானவர்கள், நேர்மை என்ற சொல்லுக்கு ரொம்ப எடுத்துக்காட்டான பர்சன்ஸ் அப்படிங்கிறது துலாம் ராசி அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம், எதற்கும் அடிபணிந்து போகாதவர்கள். அதே நேரத்தில் உண்மை என்று ஒரு விஷயம் இருந்தால் அதுக்கு ஒத்து போகிறவர்கள். இந்த பலன்கள் எல்லாமே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே காமனாக தாங்க சொல்கிறேன். தனித்தனியாக இது ஆண்களுக்கு உண்டான பலன் பெண்களுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. துலாம் ராசி நேர்களே, உங்களுடைய அதிபதியே சுக்கிர பகவான் தான். ஸோ சுக்கிரன் உங்களுக்கு உங்கள் லக்னாதிபதியும் அவர் தான், உங்கள் அஷ்டமாதிபதியும் அவர் தான். ஸோ அஷ்டமத்தில் சுக்கிரன் உங்களுக்கு இருந்தால் அது என்றைக்குமே பிரச்சனை கொடுக்காது. இது ஒரு முக்கியமான விஷயம். உங்களுக்கு இப்போ இந்த ஏழரை சனி முடிஞ்சு சனி பகவான் வக்ரமாகி சரி ஒரு ரிலாக்ஸ் இருக்கலான்னு பார்க்கறதுக்குள்ள அர்த்தாஷ்டம சனின்னு ஒன்று வந்துருச்சு. அர்த்தாஷ்டம சனி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஜென்ம சனிக்கு ஈக்குவலாக இருக்கும்.
எல்லாருமே அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு பெருசாக பிரச்சனை கொடுத்துருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, மனவேதனை கொடுத்துருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சார் நம்மளுக்கு தெரியாமல் உள்வலின்னு சொல்லுவாங்களே, ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிறோம், அடிபடுறோம், அந்த அடி உள்வலி உள்காயம்னு சொல்கிறாங்களே, அதே மாதிரி மனதளவில் பல காயங்களை அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுடைய லைஃப்பில் இப்படி ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது உங்களுக்கு மாறி இருக்கவே மாறி இருக்காது. நீங்கள் வேணால் உங்களோட ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, கடைசி 2.5 வருஷத்தில் ஒரு ஒரு மாதமும் உட்காந்து எழுதலாம். நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, 2022 அக்டோபர் முதல் செப்டம்பர் ஆகஸ்ட் இந்த 3 ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2021 இந்த இதில் ஒரு பாதியே சரி இல்லாமல் இருக்கலாம். இந்த 2023 எடுத்துக்கங்க, January last, March first, June middle, அதே மாதிரி அக்டோபர் லாஸ்ட்டு, ஏன் இந்த நவம்பர் எவ்வளோ ஒரு தாக்கத்தை கொடுத்துருக்கோம், வாழ்வா சாவாங்கிற போராட்டத்தைலாம் உருவாக்கியிருக்கோம். இது மாதிரி நிறையா விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு ப்ரிடிக்ட் பண்ணி எக்ஸாக்டாக கூட துலாம் ராசிக்கு சொல்லலாம். துலாம் ராசிக்கு அவ்வளோ ஒரு மோசமான டேர்மில் நீங்கள் வாழ்ந்திருக்கீங்க. சொல்லப்போனால் நடுக்கடலில் நீங்கள் தத்தளிச்சிருக்கீங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய ராசியில் இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தும் சார் எப்படி ஆனந்த பூங்காற்றை நீங்கள் சுவாசிக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சனி பகவான் விடுதலை கொடுக்க போகிறாருன்னே சொல்லலாம். ஓப்பனாக சொல்லப்போனால் நீங்கள் ஜெயிலில் தான் இருக்கீங்க. உங்களுக்கு விடுதலை அப்படிங்கிறத சனி பகவான் கொடுக்க போகிறார். இந்த சனி பகவான் எப்படி விடுதலை கொடுக்க போகிறாருன்னா, உங்களுடைய பஞ்சமஸ்தானத்திற்கு செல்கிறார். பஞ்சமஸ்தானத்திற்கு செல்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்டான விஷயம்னு சொல்லலாம். ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களுக்கும் இது ரொம்ப வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பஞ்சமம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தால் நிறையா பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைங்க குழந்தை பிறக்காது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்தால் போன ஜென்மத்து கர்மா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் அதே சனி பகவான் எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்காரு, எந்த நட்சத்திர சாரத்தில் உட்காந்துருக்காரு, எக்ஸாம்பிள் அஸ்வினியில் உட்காந்துருக்காரா, ரோஹிணியில் உட்காந்துருக்காரா, திருவாதிரையில் உட்காந்துருக்காராங்கிற விஷயங்கள் கிளியராக தெரிஞ்சாதான் அந்த சனி பகவானால் நம்மளுக்கு பிரச்சனையா இல்லையா அப்படின்ட்டு இருக்கணும். குரு பார்வை இருக்கா இப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் இந்த வாட்டி சனி பகவான் கும்ப ராசியில் பிரவேசிக்கிறார். கும்பத்துல ஆரம்பத்துல அவிட்டத்துல இருக்காரு, அப்புறம் சதயத்துல இருக்காரு, லாஸ்டா பூரட்டாதி வந்துடுறாரு. ஸோ அப்ப நிலையா ஒரு இடத்துல இருக்க மாட்டார்.
இந்த அவிட்டத்தில் இருக்கும்போது துலாம் ராசிக்கு யோகமான காலகட்டம், ரொம்ப ரொம்ப யோகமான காலகட்டம். இந்த டேர்ம் ஃபுல்லாக உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருப்பார். ஏன் சொல்லப்போனால், ஒரு துலாம் ராசிக்காரங்களுக்கு குழந்தையே பிறக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தையே பிறக்கலைனாலும் குழந்தை பிறக்கிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்துவார். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறந்துடும், 100% பிறந்துடும் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பெஸ்டான டைம் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அடுத்து அவர் சதயத்துக்கு போகிறார். சதயத்துக்கு போகும்போது உங்களுக்கு வர வேண்டிய வாராக்கடன்கள், வேலை வாய்ப்பு, பொருளாதார சிக்கல்கள் எல்லாமே முடிவுக்கு வரும். அதுலேருந்து அவர் அடுத்தது பூரட்டாதிக்குள்ளே போகிறார். இங்கே தான் உங்களுக்கு பெஸ்ட்டு அப்படிங்கிறது நடக்கும். எப்படி நடக்கும்னா, நீங்கள் ஒரு அரசியலில் இருக்கீங்க, அரசாங்க பதவிகள் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எந்த விஷயத்துக்கு போகும்போதும் உங்கள் வாழ்க்கையில் தடம் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறணும்னு நினைக்கிறீங்க பாருங்கள். அந்த பாசிட்டிவாக எப்போ மாறும்னா, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்லும் போது வாழ்க்கையில் டேர்ன் பண்ணி கொடுக்கும். இது வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி ஒரு டேர்னிங்கை எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு சேஞ்சை உங்கள் லைஃப்பில் ஏன் இன்னைக்கு இல்லைங்க, ஒரு 20 வருஷத்தில் நீங்கள் அனுபவிச்சிருக்கவே மாட்டீங்க. சில பேருக்கு குருதிசையே ஒன்றும் இல்லாமல் இருக்கும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இந்த டேர்ம் வரும்போது உங்கள் வாழ்க்கையை கெடுத்தவங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பிரச்சனை அனுபவிச்சவங்களாலும் சரி, பணம் ஏமாந்தவங்க, திருமண வாழ்க்கை ஏமாந்தவங்க, ஆசை காட்டி லைஃப்பை மோசம் பண்ணவங்க, எல்லா சுச்சுவேஷன்லேருந்தும் உடஞ்சி வெளில வருவீங்க. உங்கள் லைஃப் என்ன அப்படிங்கிறது நல்ல கிளியராக புரியும். ஒரு மெச்சூரிட்டி இல்லாத காதல், ஒரு மெச்சூரிட்டி இல்லாத அன்பு, ஒரு பணம் கொடுத்து ஏமாந்த விஷயம், என்ன மாதிரி விஷயங்களிலிருந்தும் தெளிவான வாழ்க்கை நடைமுறையை கற்று நம்ம வாழ்க்கையை கிளியராக வாழக்கூடிய அமைப்பு இப்போ தான் ஏற்படும் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். இன்னமும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா உங்களுக்கு இதுதான் பெஸ்ட்டு டைம் அப்படிங்கிறதை கண்டிப்பாக சொல்லலாம். எல்லா பிரச்சனையும் எல்லா சட்ட சிக்கல்லேருந்தும் நீங்கள் முழுவதுமாக வெளியே வந்துடுவீங்க. உங்களுக்கு யோகமான காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் இதெல்லாம் வந்து ஜென்ரலான பலனுங்க. இந்த ஆனந்த பூங்காற்றை சுவாசிக்க போகிறீர்கள்னு சொல்கிறேன்ல, அதுக்கு ஒரே காரணம் என்னோட வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.
இந்த ராகுவும் கேதுவும் உங்களுக்கு ஃபேவராக மாறுறாங்க. ராகுவும் கேதுவும் ஃபேவராக மாறுறாங்க. ஏன்னா 6ல் ராகு, அதே மாதிரி 12ல் கேது. இன்னும் ஒரு ஆண்டு முடிந்து 5ல் ராகு, 11ல் கேது, அதாவது லாபஸ்தானத்தில் கேது. இந்த பஞ்சமத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்தா பிரச்சனை அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறாங்க. பட் பஞ்சமம் அப்படிங்கிறதுல கும்பம் வந்தால் அது கிடையாதுன்னு ஒரு விதிவிலக்கு உண்டு. ஏன்னா மகரத்தில் அவர் கர்மாதிபதியாக வேலை செய்வார். அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி கர்மாதிபதியாக வேலை செய்வார். அதனால லாஸ்ட் 2.5 வருஷமா எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை அனுபவிச்சிருப்பீங்க. கும்பத்தில் லாபஸ்தானாதிபதியாக வேலை செய்வார். காலபுருஷ தத்துவத்தின்படி 11வது ராசி, அதாவது லாபஸ்தானாதிபதி. ஸோ இங்கே வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு 100% ஃபேவராக இருப்பார். உங்கள் வாழ்க்கையில் திருப்பு முனையை கண்டிப்பாக ஏற்படுத்தி உண்மையிலேயே ஆனந்த பூங்காற்றை சுவாசிக்க வைப்பார். எதிர்பார்த்த எல்லா விஷயத்தையும் நடத்தி கொடுப்பார். மனசுல ஒரு நிம்மதியும் கவலையையும் கண்டிப்பாக அறவே இனிமே வரவே வராதுங்க. பரிபூர்ண சந்தோஷங்கிறதை கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.